திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் வத்தலக்குண்டு கிராமம் பழைய வத்தலக்குண்டில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு பதினெண் சித்தர் அருள்கோட்டம் சித்தர் கருவூராருடைய அருள்கோட்டத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் இந்த தமிழ் புத்தாண்டு நாளிலே சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நண்பர்களே, நாம் அனைவரும் தமிழ் மாதங்கள் என்று பயன்படுத்துகின்ற மாதங்களும் சரி, ஆண்டுகளும் சரி, அனைத்துமே இந்து மதத்தை வந்து ஆக்கிரமிப்பு செய்திருக்கக்கூடிய இந்துக்கள் அல்லாத பிராமணர்கள் என்று சொல்லப்படுகின்ற பிற மண்ணைச் சேர்ந்தவர்களால் புகுத்தப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகளைத்தான் நாம் தமிழ் ஆண்டுகளுக்கு பயன்படுத்தி வருகின்றோம். உண்மையில் அது தமிழ் ஆண்டுகளுக்குரிய மாதங்களுக்குரிய பெயர்கள் அல்ல. நேற்றைய தினம் நிறைவடைந்திருக்கக்கூடிய ஆண்டினுடைய பெயர் விசுவாசுவ ஆண்டு என்று சமஸ்கிருத மொழியிலே உருவாக்கப்பட்டது. ஆனால் அதற்கு உண்மையான தமிழ் பெயர் என்றா என்ன என்றால் உலக நிறைவு என்பதுதான் கடந்த ஆண்டு இருக்கான தமிழ் பெயராகும். தற்போது புதிதாக தோன்றியிருக்கக்கூடிய இன்றைய நாளிலிருந்து தொடங்கக்கூடிய ஆண்டானது தமிழுடைய பெயர் அருட்தோட்டம் ஆகும். அருட்தோட்டம் என்ற ஆண்டுதான் சமஸ்கிருத மொழியிலே வேறு பெயரில், அதாவது பராபவ ஆண்டு என்ற பெயரிலே சமஸ்கிருத மொழியிலே இதுதான் தமிழ் என்று பூத்தப்பட்டிருக்கிறது. உண்மையில் நமக்குரிய இன்று தொடங்கி இருக்கக்கூடிய ஆண்டினுடைய பெயர் அருட்தோட்டம் ஆகும். அதனால தமிழ்ல இருக்கக்கூடிய மாதங்களை எல்லையும் வருடங்களையும் உங்களுக்கு நான் இன்று தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நாளிலே பொங்கல் வாழ்த்துக்களையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதற்காக மட்டும்தான் உங்கள் முன் தோன்றியிருக்கின்றேன். அதனையெல்லாம் அடுத்து வரக்கூடிய வலையொலியில் உங்களுக்கு முன் எடுத்து வைக்க கடமை பெற்றிருக்கின்றேன். எனவே இன்றைய அருட்தோற்றம் என்று சொல்லக்கூடிய இந்த புத்தாண்டிலே தை மாதம் என்று சொல்வது தமிழ் தமிழ் மாதம் அல்ல, அது சுரவம் மாதமாகும். இந்த அருட்தோட்டம் ஆண்டு சுரவம் மாதத்திலே உங்கள் அனைவரையும் சந்தித்து இந்த வலையொலியின் மூலமாக பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன்.
விசிந்தொடையல்
நன்றி.
சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய.
வாழ் கொண்டு சாயாத தலையங்கள் தலையங்கள் யாழ் கண்டு சாயும் சிவசங்கரா. வேல் கண்டு சாயாத படையங்கள் படையங்கள் யாழ் கண்டு சாயும் சிவசங்கரா.
சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய.
குழப்புவழி அன்ன கவிடுபடு பத்தல் விளக்கு அழலுருவின் விசிவுறு பச்சை எய்யா இளஞ்சூட் செய்யோன் அவ்வயிற்று ஐதுமயரொழுகி தோற்றம் போல பொல்லம் பொத்திய பொதியுறு போர்வை.